தமிழ் சினிமா நிலைமை நல்லா இருக்கும் இருக்கு, நல்லா இல்லாம இருக்கு, மோசமாவும் இருக்கு, சூப்பராகவும் இருக்கு. 50 கோடி, 100 கோடி, 150 கோடிக்கு படம் ஓடுதா சொல்றாங்க. இன்னொரு பக்கம் சின்ன படங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு 10 படங்கள் மேல ரிலீஸ் ஆயிட்டே இருக்கு. 10 படங்களும் வந்து வந்ததும் தெரியாம போனதும் தெரியாம இருக்கு. 100 கோடிக்கு படம் பண்ணி 110 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறது வந்து லாபம் கிடையாது. 4 கோடிக்கு படம் பண்ணி 100 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறது தான் லாபம். அதுதான் நல்ல ஹெல்த்தியான இண்டஸ்ட்ரி. அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகிற மிடில் கிளாஸ்னு ஒரு படம் இருக்குங்க. முனிஷ்காந்த் வந்து முன்னணி கேரக்டர் நடிச்சிருக்காரு. முனிஷ்காந்த் ஹீரோவா நடிக்கிற கேரக்டர்ல அந்த படத்துடைய வியாபாரம் இன்னைக்கு எல்லாமே முன்னாடியே முடிஞ்சு போச்சு. ரிலீஸுக்கு முன்னாடியே சேட்டலைட், டிஜிட்டல் எல்லா ஏரியாவும் வித்துருச்சு, ஏரியா வித்துருச்சு அந்த படம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய தமிழ் சினிமாவின் நிலைமை எப்படி இருக்கிறது?
தமிழ் சினிமா நிலைமை நல்லா இருக்கும் இருக்கு, நல்லா இல்லாம இருக்கு, மோசமாவும் இருக்கு, சூப்பராகவும் இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு பக்கம் வந்து 50 கோடி, 100 கோடி, 150 கோடிக்கு படம் ஓடுதா சொல்றாங்க. இன்னொரு பக்கம் சின்ன படங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு 10 படங்கள் மேல ரிலீஸ் ஆயிட்டே இருக்கு. 10 படங்களும் வந்து வந்ததும் தெரியாம போனதும் தெரியாம இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வந்து சில சின்ன படங்கள், நல்ல தரமான படங்கள், அந்த படங்கள் வந்து ரிலீஸ்க்கு முன்னாடியே சேட்டலைட் டிஜிட்டல் பிசினஸ் ஆகி அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி தியேட்டர்லயும் ஒரு டீசென்டான ரன் ஓடி ஒரு லாபகரமான படமா இருக்கு. ஸோ இந்த நீங்க கேட்குற மாதிரி கேள்வி வந்து மொத்தமா நல்லா இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி மிக்ஸ்டான நிலைமை தான் இருக்கு.
இல்லை, இப்போ உள்ள ஆடியன்ஸ் வந்து மற்ற இண்டஸ்ட்ரியை காட்டிலும் நம்ம தமிழ் சினிமா வந்து கொஞ்சம் பேக்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய இதுல சொல்றாங்க. அதை பத்தி நான் உங்க இது சார்.
நீங்க எதை வச்சு எப்படி சொல்றீங்க?
இல்ல, வசூல், சக்சஸோட ரேஞ்சு அதுதான்.
ஒரு உண்மை சொல்ல போனீங்கன்னா, தமிழ்லயாவது பார்த்தீங்கன்னா படம் வந்து தொடர்ந்து வந்து ஒரு ஆவரேஜ் படங்கள் வந்து டீசெண்டா ஓடிட்டு இருக்கு. ஒரு குட்டி படங்கள், இப்போ உதாரணத்துக்கு சமீபத்துல இந்த மாசத்துல வந்த படங்கள்ல பாத்தீங்கன்னா ஆண் பாவம் பொல்லாதது படம் வந்து ஒரு 4 கோடி 5 கோடியில் எடுக்கப்பட்ட படம். அந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே வந்து சேட்டலைட் டிஜிட்டல் ரெண்டும் வித்துருச்சு. வித்ததுக்கு அப்புறமும் அந்த படம் வந்து தியேட்டர்ல கிட்டத்தட்ட ஒரு 13 கோடி ரூபாய் கிராஸ் பண்ணிருக்கு. கிட்டத்தட்ட அந்த படம் வந்து போட்ட காசோட டபுள் மடங்கு அந்த படம் எடுத்திருக்குது. அப்போ வந்து நல்லா தான் இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு படம், சின்ன படம் என்ன ஓடிச்சு மற்ற லாங்குவேஜ் யோசிச்சீங்கன்னா, தெலுங்கு இண்டஸ்ட்ரியில பயங்கர வேகண்டா இருக்கு. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில வந்து நீங்க காந்தாரா ஓடிச்சு, தெலுங்கு படம் 100 கோடி ஓடுதெல்லாம் விட்டுருங்க. சின்ன படமா என்ன படம் ஓடுச்சுன்னு பாத்தீங்கன்னா சின்ன படம் ஓடவே இல்லை. அங்க சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா லிட்டில் ஆர்ட்ஸ்னு ஒரு படம், அது ஒன்று தான் வந்து தெலுங்குல வந்து ஹிட் ஆயிருக்கு. ஸோ அந்த மாதிரி எல்லா ஊர்லயும் சின்ன படம் நிறைய ஹிட் ஆகும்போது மட்டும்தான் நிஜமான வெற்றி. ஏன்னா 100 கோடிக்கு படம் பண்ணி 110 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறது வந்து லாபம் கிடையாது. 4 கோடிக்கு படம் பண்ணி 100 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறது தான் லாபம். அதுதான் நல்ல ஹெல்த்தியான இண்டஸ்ட்ரி. சினிமாவை பொறுத்த வரைக்கும் நிறைய சின்ன படங்கள் வெற்றி அடையும் போது மட்டும்தான் தியேட்டர்காரங்களுக்கு லாபம், டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாபம், பார்க்கிங் பண்றவங்க லாபம், எல்லாருமே லாபம். ஏன்னா இப்போ தியேட்டர்காரனுக்கே எடுத்துட்டீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு பெரிய படம் வருதுன்னா அவனுடைய ரெவன்யூ ஷேர் வந்து தியேட்டர்காரங்களுக்கு வந்து 50-50 இருக்காது, 60-40 அந்த மாதிரி இருக்கும். 60% அவங்களோட ரெவன்யூல கொடுக்க வேண்டியதா இருக்கும். அப்போ 60% கொடுக்கறது வந்து அவங்களுக்கு 10% எக்ஸ்ட்ரா போகுது. சில சில படங்களுக்கு 70% கொடுப்பாங்க பெரிய படங்களுக்கு. அதே சின்ன படம் வரும்போது 50-50 வரும், நல்லா லாபகரமா இருக்கும், ஹெல்த்தியான விஷயமா இருக்கும். ஸோ எல்லா சினிமா இண்டஸ்ட்ரியும் இன்னைக்கு வந்து சின்ன படங்களுக்கான ஒரு பெரிய கேள்வி இருக்குதான் செய்யுது. அந்த சின்ன படங்களுடைய வியாபாரமும் பெரிய கேள்விக்குறியா தான் இருக்குது. உடனே நம்ம மலையாள படத்தை எடுத்துக்கலாம் பாருங்க, மலையாள படம்லாம் எவ்வளவு நல்லா ஓடுது பார்த்தீங்களா? ஓடுனா நிறைய படங்கள் நம்ம இங்க வந்து ஓடிடி வந்ததுக்கு அப்புறம் வந்து ஸ்லாகிக்கிற பல படங்கள் வந்து அந்த ஊர்ல கமர்ஷியலா தியேட்ரிக்கலா ஃபெயிலியர் படங்கள் தான். அதை தாண்டி படம் ரசனை சார்ந்த விஷயமா ஓடிடி வரும்போது ஓடிடியில வந்து நம்ம ரசனை சார்ந்து பார்க்கிறோம், அது வந்து படம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நீங்க வந்து ஜென்ரலைஸ் பண்ண முடியாதுன்னு தான் எனக்கு தோணுது.
இப்போ ஒரு படத்தோட வெற்றி அப்படிங்கிறது எதை அடிப்படையா வச்சு நிர்ணயிக்கப்படுது?
படத்தோடைய வெற்றி உண்மையாவே பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளருக்கு போட்ட காசு வரணும், இயக்குனருக்கு நல்ல பேர் வரணும், அடுத்த படம் வரணும், டெக்னீஷியன்ஸுக்கு அவங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கணும் வரணும், அடுத்த படம் கிடைக்கணும். இதெல்லாம் தான் வந்து ஒரு படத்துடைய வெற்றியா நம்ம கன்சிடர் பண்றோம். ஆனா படத்துடைய வெற்றின்றது நிஜமாவே பணம் சம்பந்தப்பட்ட வெற்றி தான். ஏன்னா ஒரு 4-5 கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த படம் நான் சொன்ன மாதிரி இப்ப ஆண் பாவம் பொல்லாதாகட்டும், ஆரமொழி ரொம்ப சின்ன படம், ஒரு 2.5 கோடி ரூபாய் எடுக்கப்பட்ட படம் அது. கிட்டத்தட்ட அந்த படம் வந்து சேட்டலைட் டிஜிட்டல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3.5 கோடி ரூபாய்க்கு வித்துட்டாங்க. ஸோ அதில் ஒரு 1 கோடி ரூபா லாபம், தியேட்டர்ல கிட்டத்தட்ட ஒரு 1 கோடி ரூபா 1.5 கோடி ரூபா வரும். ஸோ இப்போ இந்த படம் வந்து ஆரோக்கியமா இருக்கா இல்லையா? சின்ன படம் நல்லா ஹிட்டு தானே இந்த படம். அப்போ இந்த வெற்றி தான் அந்த ஹீரோக்கு இன்னொரு கிஷன் தாஸ்க்கு அடுத்து இன்னொரு நல்ல படம் வர்றதுக்கான வாய்ப்புகளுக்கு ஏற்படுத்துது. அந்த தயாரிப்பாளரும் அடுத்து இன்னொரு படம் தயாரிப்பார். இதே போல சின்ன பசங்களை வச்சு ஒரு படம் பண்ணலாம், நல்லா புதுசா இருக்கிற பசங்களை வச்சு ஒரு படம் பண்ணலாம்னு சொல்லி யோசிப்பார். நம்ம பெரிய நடிகர் இருந்தாதான் ஓடுன்றது இல்லை. வெற்றின்றது வந்து நம்ம சும்மா 200 கோடி 300 கோடி 400 கோடின்னு நம்பர் போடுறது இல்லை வெற்றி. நிஜமான வெற்றிகள் இந்த படம், நான் சொல்ற படங்கள்லாம் நிஜமான வெற்றின்றதுனால இந்த படங்கள் புதுசா ஒரு ஹீரோக்களை கொண்டு வரும்போது, புது டெக்னீஷியன்களை கொண்டு வரும்போது, புது ஆட்களை வந்து பாக்குறதுக்கு மக்களை வந்து தேட்டருக்குள்ள வராங்கன்றதை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கு.
இந்த மாதிரி சின்ன படங்கள் வந்து தியேட்டர்ல பெருசா ஓட மாட்டேங்குது, மற்ற ஓடிடி மற்ற இதுலதான். அது மாதிரி நம்ம ஒரு சின்ன படங்கள் எடுக்கிறோம் அப்படின்னா அதை எப்படி வியாபாரமா மாத்தணும் அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
வியாபாரமா மாத்துறதுக்குன்றது எந்த சூத்திரமும் கிடையாதுங்க. நல்ல படமா இருக்கணும் ஃபர்ஸ்ட் திங். அதுக்கு அடுத்தது இன்னொரு விஷயம், நல்ல படம்னா என்ன அப்படின்னு கேட்டா அதுக்கு ISO 9000 rules and ரெகுலேஷன்லாம் கிடையாது. படம் பார்க்கறதுக்கு சுவாரஸ்யமா இருக்கிற படங்கள், நல்ல இன்ட்ரெஸ்டான கதை சொல்ற படங்கள், நல்ல கருத்துக்களை சொல்ற படங்களா இருக்கணும். பட் கமர்ஷியல் வெற்றி உங்களுக்கு வேணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது முக்கியமா இன்றைய தேதிக்கு தியேட்டருக்குள்ள வந்து படம் பார்க்குற ஆடியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 20ல இருந்து 25 வயசுல இருக்கவங்க தான் முதல் நாள் அன்னைக்கு தியேட்டருக்குள்ள வராங்க. ஸோ இவங்களுக்கான படமா நீங்க உள்ள கொண்டு போய் வச்சாதான் அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன், அடுத்த செட்டா 10, 35, 40 பேர் 40 வயசுல இருக்கும் உள்ள வருவான். ஏன்னா அவனுக்கு வந்து 200 ரூபா டிக்கெட் செலவு பண்றதுக்கு இந்த படம் நல்லா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு அப்புறம் போய் பார்க்கலாம்ன்ற யோசனை தான் இருப்பான். ஏன்னா செலவு அவனுக்கு குடும்பஸ்தன் ஆயிடுவான். இவன் நம்ம காசு எடுத்து அப்பா காசு எடுத்து ஜாலியா இருக்க போறான். அதனால வந்து அவனுக்கு என்டர்டைன்மெண்டா இருக்கிற படங்கள் தான் வந்து ஓட வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஸோ ஒரு படம் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர்ல ஒரு நல்ல ஹியூமரோட இருந்துச்சுன்னா, ஜாலியா இருந்துச்சுன்னா, தியேட்டர்ல வைப் பண்ற மாதிரி படம் இருந்துச்சுன்னா நிச்சயமா அந்த படங்கள் எல்லாமே ஓடுது. இந்த வருஷத்துல வந்த பல சின்ன படங்கள், பல பெரிய படங்கள் எல்லாமே தியேட்டர் வைப்ல இருக்கிற படங்கள் மட்டும்தான் ஓடி இருக்கு. நீங்க சீரியஸா சொன்ன கண்டென்ட்கள் வந்து வெகு சில படங்கள் மட்டும் தான் ஓடிட்டு இருக்கு. இப்போ பைசன் அது வந்து சீரியஸ் கண்டென்ட் தான். பட் அந்த படத்துல இப்பவும் சொல்றேன், அந்த படம் தியேட்டர்ல வைப் பண்றதுக்கான கண்டென்ட் இருந்துச்சு. ஏன்னா கேம் ஸ்போர்ட்ஸ் இருக்கு அதுல. அந்த ஸ்போர்ட்ஸ் வந்து தியேட்டர்ல வைப் பண்ணக்கூடிய விஷயம் தான். அந்த வெற்றியை வந்து படம் பார்க்குற ஆடியன்ஸ் வந்து கன்வே ஆகும்போது அவனுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, கொண்டாட்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் தான். ஸோ கொண்டாட்ட மனநிலையில் இருக்கிற படங்கள் மட்டும்தான் வசூல் ரீதியாக வெற்றி பெறுகிறது. அதனால வந்து நீங்க என்ன கருத்து சொன்னாலும் அதை நல்ல தேன் தடவி சொல்றதுக்கான விஷயங்கள் பண்ணீங்கன்னா நிச்சயமா வந்து அந்த படங்கள் வெற்றி அடையுது. இப்போ ஹவுஸ்மேட் படம் எடுத்துங்க, ஒரு சின்ன கதை, ஃபேண்டசியான கதை. அந்த படம் வந்து வசூல் ரீதியா பெரிய கலெக்ஷன் மாபெரும் 100 கோடிலாம் கிடையாது. ஆனா அந்த படம் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துருச்சு, சேட்டலைட் வித்துருச்சு, டிஜிட்டல் வித்துருச்சு. இன்னைக்கு அந்த படம் வந்து படம் அந்த ஓடிடியில் பாக்குறவங்க பாராட்டுறாங்க. இப்போ ஆறாமல எடுத்துங்க, ரொம்ப சின்ன படம். இப்போ அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகிற மிடில் கிளாஸ்னு ஒரு படம் இருக்குங்க. அந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2022ல இருந்து எடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த படம் முடிஞ்சிருச்சு. முனிஷ்காந்த் வந்து முன்னணி கேரக்டர் நடிச்சிருக்காரு. முனிஷ்காந்த் ஹீரோவா நடிக்கிற கேரக்டர்ல அந்த படத்துடைய வியாபாரம் இன்னைக்கு எல்லாமே முன்னாடியே முடிஞ்சு போச்சு. ரிலீஸுக்கு முன்னாடியே சேட்டலைட், டிஜிட்டல் எல்லா ஏரியாவும் வித்துருச்சு, ஏரியா வித்துருச்சு அந்த படம். அப்போ அந்த படத்துல ஏதோ ஒரு யூனிக்னஸ் இருந்தாதான் அந்த படம் பார்க்குறாங்க. முக்கியமா சின்ன படங்கள் இருக்குன்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா அதற்கு ரொம்ப முக்கியமா நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் சம்திங் not regular அப்படின்ற விஷயத்தை மட்டும் யோசிங்க. அந்த ரெகுலரையும் இல்லாம ரெகுலர் இல்லாம யோசிக்கும் போது அந்த படங்களை வந்து நீங்க என்டர்டைன்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ யோசிங்க. என்டர்டைன்மெண்டா இருந்தால் மட்டும்தான் இந்த படங்களுக்கெல்லாம் உள்ளே வருவாங்க. அந்த வெயிட் பண்ற மூமெண்ட் வரும்.
நம்ம தமிழ் சினிமாவில் ஸ்டார் ஆக்டர்ஸ், நகைச்சுவை நடிகர்கள் எல்லாமே தட்டுப்பாடா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு டாக் ஒன்று போயிட்டே இருக்கு. அதை பத்தி நான் உங்களுக்கு கருத்து சார்?
நல்ல விஷயம் தானே. எத்தனை நாள் தான் ஸ்டாரா இருக்கிறவங்கள நம்பி இருக்க முடியும்? இவங்கெல்லாம் இல்லை அப்படின் போதுதான் புதுசா தேடுறதுக்கான வாய்ப்பே இருக்குது. இப்போ தெலுங்குல போனீங்கன்னா யாரோ ஒருத்தர் பவன் கல்யாண், பவன் கல்யாண் சித்தி பையன், சித்தி பையன் பெரியமா பையன், பெரியமா பையனுக்கு ஒன்று சித்தப்பா பையன், ஒரு 10 பேர் இருக்காங்க. ஒவ்வொரு குடும்பத்துல இருந்து ஒரு 5 பேர் 10 பேர் இருக்காங்க. தோ அதை நெப்போட்டிசம் கிப்போட்டிசம் எல்லாம் பேசாம அவங்களும் அந்த விஷயத்துல சர்வே ஆகிறதுக்கு போராடி நல்ல படம் கொடுத்தாதான் ஓடுது. எல்லா படமும் ஓடிடுறது இல்லை. பட் ஒரு 10 ஹீரோ இருக்காங்க, 10 விதமான பட்ஜெட்ல ஒரு படம் பண்ண முடியும் அங்க போனா. இங்க வந்து அது இமீடியட்டா ஒரு படம் ஹிட் ஆச்சுனாலே அடுத்த படத்துக்கு வந்து அவன் ஆக்ஷன் வேற ஆகணும்னு யோசிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து நல்ல ஃபீல் குட் படம் பண்றதுக்கு ஆள் இல்லை, நல்லா ஸ்மார்ட்டா இருக்கிற படத்துக்கு ஹீரோக்கு ஆள் இல்லை, காமெடி பண்றதுக்கு ஹீரோ இல்லை. இப்படியான விஷயங்கள்லாம் இருந்துட்டே இருக்கு இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு இப்ப நானே என்னைய எடுத்துக்கு, நான் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்கேன். அப்ப நடிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, என்னைய போல இதுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸான கேரக்டர் ஆர்டிஸ்ட் இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த கேரக்டர் ஆர்டிஸ்ட் அஃபோர்ட் பண்ண முடியாதமோ இல்லைன்னா அவங்களுக்கு வந்து இதோட வயசாகி போனதுனாலையும் இதனால வந்து புதுசா ஒரு வேலை ஆள் தேவையா இருக்குன்ற விஷயம் தேடும்போது தான் நம்ம மாதிரி முகம்லாம் வருது. அதே போலதான் ஹீரோக்களுக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ஆடியன்ஸ் வந்து சின்ன படங்கள் ஓடுற பட்சத்துல ஓடும் அப்படின்ற தைரியம் வரும்போது எல்லா இயக்குனருமே வந்து தயாரிப்பாளருமே யாரை வச்சோம்னா படம் எடுக்கலாமா நம்பிக்கை வரும் இல்லையா? அது கண்டிப்பா வரும். இது இவங்க எல்லாம் இல்லாம இருக்கிறது நல்லதுதான்.
ஆனா புது நடிகர்களுக்கும் சரி புது இயக்குநர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து அவ்வளவு சீக்கிரமா கிடைக்கிறது இல்லை. அவங்களுக்கு எப்படி அவங்களுக்கான இடத்த வந்து சீக்கிரமா கண்டுபிடிக்கிறது, அதை பத்தி சொல்லுங்க சார்.
என்னைய பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் வந்து கிடைக்காமலாம் இல்லை, வாய்ப்புகள் கிடைச்சிட்டு தான் இருக்கு. இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு படத்துல வந்து குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 100 நடிகன் ஆகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா ஒரு படத்துல 100 பேருக்கு நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிடும் கண்டிப்பா. ஹீரோயின்னா ஒரு ஹீரோயின் தான், இல்ல 2 ஹீரோயின், 5 ஃப்ரெண்ட்ஸ், இப்படி வந்து மேஜர் கேரக்டர் கிடைச்சும். ஆனா ஒரு 100 பேருக்கு ஆண் பெண் எல்லாம் சேர்ந்தா ஒரு 100 பேருக்கு வந்து படம் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்துடும். ஆனா கேமராமேன் ஒரு 5 பேர் தான் அசிஸ்டன்ட், டைரக்டர் ஒரு 5 பேர் தான் அசிஸ்டன்ட். ஸோ ப்ராபபிலிட்டிஸே வந்து 5 பேர் தான் ஒரு படத்துக்கு. அப்ப 200 படம் எடுத்தா எத்தனை ப்ராபபிலிட்டிஸ் இருக்கு? எல்லாருக்கும் படம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து வராம போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பட் நிச்சயமா எல்லாத்துலயும் ஒரு புது ஓப்பனிங் இருந்துகிட்டே தான் இருக்கு. எல்லாரும் புதிய கதைகளை கேட்கறதுக்கு ஆர்வமா தான் இருக்காங்க. இப்ப இண்டஸ்ட்ரியை பார்த்து பயப்படுற போது உண்மையான நிஜம், எதுவுமே விற்க மாட்டேங்குது, எதுவுமே விற்க மாட்டேங்குது, எதுவுமே விற்க மாட்டேங்குது. உண்மையாவே ரெகுலரா பண்ற படங்கள் விற்க மாட்டேங்குது தான். அதுல வந்து எந்த விதமான ஒளிவு முறையோ கிடையாது. எதுனா ஒண்ணு உங்ககிட்ட வந்து அந்த படத்துல யூனிக்கா ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா நிச்சயமா அந்த படம் வந்து ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ல வந்து அந்த படம் வியாபாரம் ஆகுது. ஆனா முன் வியாபாரம் ஆகும்னு கேட்டீங்கன்னா முன் வியாபாரம் ஆகுறதே இல்லை. ஏன்னா பெரிய படங்களுக்கே முன் வியாபாரம் ஆகுறது இல்லை. இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா குட் பேட் அக்லி மாதிரி படங்களே ஒன்றும் சேட்டலைட் இல்லை, நிறைய படங்கள் சேட்டலைட் இல்லை, நிறைய படங்கள் டிஜிட்டல் மட்டும் வித்துருக்கு. ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்கும்பொழுது எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குது. நிச்சயமா சின்ன படங்கள் இருக்கிறதுக்கு, சின்ன படங்கள்ன்றது வந்து நான் 50 லட்சத்துல இருந்து 5 கோடி ரூபாய் வரைக்கும் சொல்றேன். எதுல பணம் இருக்கிறதுக்கும் பணத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அந்த படம் நீங்க பிரசன்ட் பண்ணும்போது ரிலீஸ் பண்றதுக்கு கொண்டு வரது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு ஒரு செலவு இருக்கு, அதுக்கெல்லாம் தயாராகி தான் வந்து படம் பண்ணணும். இப்ப நிறைய பேரோட பிரச்சனை என்னன்னா, நம்ம டைரக்டர் யாரோ ஒரு டைரக்டர் சொல்றாரு, சார் நம்ம இதை பண்ணா சேட்டலைட் வித்துடலாம் சார், ஓடிடி வித்துடலாம் சார் அப்படின்னு சொல்லி கமிட் பண்ணி கூப்பிட்டு வந்துடுறாங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த படங்கள் வியாபாரம் ஆறுது இல்லைன்னு சொல்லும்போது பார்த்தா வருத்தமா தான் இருக்கும். என்ன பண்ண முடியும்? ஆனா உண்மையான நிலைமை ரிலீஸுக்கும் சேர்த்து தயார் பண்ணாங்க. இப்ப இந்த வீடியோ மூலமா நாங்க சொல்றது என்ன, நீங்க சின்ன படம் எடுக்கிறீங்களா, நல்ல படம் எடுக்கிறீங்களா, நல்ல டீம் வச்சு பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, சின்ன பட்ஜெட்ல பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, எல்லாம் தயாராகுங்க. ஆனா என்ன செலவு பண்றீங்களோ அது கூடவே இன்னும் ஒரு 30ல இருந்து 50 லட்ச ரூபா வரைக்கும் கையில காசு வச்சுக்கிட்டு ரிலீஸ் பண்றதுக்கான ப்ரிப்பரேஷனோட வாங்க.
நிச்சயமா உங்களுக்கு வந்து நல்ல படம் கண்டிப்பா வந்து ஓடதான் செய்யுது, வியாபாரம் ஆகதான் செய்யுது. தக் லைஃப் உடைய பட்ஜெட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கமல் சார், மணி சார் சம்பளம் இல்லாம 117 கோடி ரூபாய் அந்த படம் வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்ன்றாங்க. ஒரு டிஜிட்டல் மட்டுமே 144 கோடி ரூபாய்க்கு வந்து அமேசானுக்கு வித்துருக்கு. ஸோ ஆன் ஸ்பாட்ல இவங்களுக்கு 20 கோடி ரூபாய் லாபத்துல இருக்கு. கிட்டத்தட்ட 250 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணியிருக்காங்க. பட் தியேட்டருக்கெல்லாம் அந்த படம் ஓடல, டிசாஸ்டர் ஃபெயிலியர்ன்றது உண்மைதான். வத வத வதன்னு நம்ம படம் எடுத்துக்கிட்டே இருக்கோம். அத்தனை படத்தையும் எங்க போய் எஃப்எம்எஸ் சுத்துறோம், எஃப்எம்எஸ் சுத்துறோம்னு சொன்னா அவனும் அங்க மலேசியால சிங்கப்பூர்ல அந்த படம் போட்டா யாரும் பார்க்க மாட்டாங்க, விலைக்கு வாங்க மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்கன்றாங்க. அப்போ திரும்பவும் நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, ஒரு தரமான படம், நல்ல படம். இளம் இயக்குநர்கள் வந்துட்டே இருந்தா தான் நல்லா தான் இருக்கும். அவங்க தான் புதுசு புதுசா ஏதாவது யோசனை இருப்பாங்க. பட் பெரிய பிரச்சனை ஒண்ணு இருக்கு.